ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான irudayampattu பங்கின் நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட கானாவூர் திருமண புதுமையை பற்றி ஒரு ஆசிரியர் மறைக்கல்வி வகுப்பில் எடுத்து சொல்லிவிட்டு, இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளுகிறீர்கள் என்று அந்த மாணவ மாணவிகளை பார்த்து கேட்டாராம். உடனே ஒரு சிறு பையன், சார், கல்யாணம்னு ஒன்று இருந்தா இயேசுவை கூப்பிடணும், மாதாவை கூப்பிடணும் அப்படின்னு சொன்னான். irudayampattu பங்கு மக்கள் இந்த அருமையான கோயில் வழியாக இயேசுவை கூப்பிட்டிருக்கிறார்கள், மாதாவை கூப்பிட்டிருக்கிறார்கள் அவர்கள் மத்தியிலே இருப்பதற்காக. நம்மிடம் இருப்பது பச்சை தண்ணீரா இருக்கலாம், கற்சாடியா இருக்கலாம். ஆண்டவருடைய துணையோடு அற்புதம் நிகழ்கின்றது பாருங்களேன். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைக்காக நன்றி கூற வேண்டும். மிகப்பெரிய நன்மை நம்முடைய நம்பிக்கை. அந்த காலத்துல நம்முடைய MEP சபை குருக்கள் அதிகமாக உழைத்திருக்கிறார்கள், நம்பிக்கையிலே வளர்த்திருந்திருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் நாம் நன்றி கூற வேண்டும். அந்த தாய் விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசியாக உயர்த்தப்பட்டார்கள். இதுதான் அவர்களுடைய நம்பிக்கை பயணத்தின் கடைசி நிலை. உயர்ந்த மனிதர்கள் அடைந்த உச்சியைத்தான் நாம் பல நேரங்களிலே முறைத்து பார்க்கிறோமே தவிர, அதற்காக அவர்கள் சிந்திய வியர்வைகள், அவர்களுடைய கண்ணீர்கள், அவர்கள் எதிர்கொண்ட சவால்கள், இவற்றையெல்லாம் பல நேரங்களிலே மறந்து விடுகிறோம். நம்முடைய தாயை உற்று பார்க்கிறோம். எத்தனையோ பாடங்கள் அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டாம்.
முக்கியமாக இன்றைக்கு நான் இங்கே வந்திருப்பதன் நோக்கம், ஆயர்ங்கிற முறையில இங்கே திருப்பலி நிறைவேற்றுகிறோம். நாம் பிறந்த மறை மாவட்டத்தின் முக்கியமான பங்கு. இன்றைய திருப்பலியின் அருளால் எல்லா மக்களும் இரண்டு காரியங்களை இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டாம். அவர்கள் வாழ்க்கை மிளிர வேண்டாம், ஒளிர் வீச வேண்டும் என்றுதான் நானும் ஆசிக்கிறேன். மாதாவை பற்றி நம்ம முதல்ல கொண்டாடுற ஒரு விழா அமல உற்பவி, பாவம் இல்லாமலே அவர்கள் உற்பவித்தார்கள் என்று. டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி லூர்து நகரில மாதா காட்சி கொடுத்த போது உங்களுடைய பெயர் என்ன என்று பெர்னதம்மா கேட்டபோது மாதா சொன்னார்கள், நாமே அமல உற்பவம். மாதா ஏதாவது செய்து அதை சம்பாதித்தார்களா? இல்லை, கடவுள் போட்ட பிச்சை. நாம் எல்லாருமே உணர்ந்து கொள்ள வேண்டும், நம்முடைய உயிர், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய வேலை, நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை. எனவே என்னாலும் அவரையே நம்பி நம்பிக்கைக்கேற்ப வாழ்வதுதான் நம்முடைய அழைப்பு என்பதை மறந்துவிடக் கூடாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் சொல்ல வந்த முதல் செய்தி, மாதா ஒரு நம்பிக்கையாளர். நாம் திருமுழுக்கு பெற்றதால் மட்டும் நம்பிக்கையாளராக இருந்துவிடக் கூடாது. irudayampattu பங்கு மக்கள் எல்லாரும், இங்கு பிறந்தவர்கள் எல்லாரும் உண்மையான நம்பிக்கையாளர்களா என்று கேட்டு பார்க்க வேண்டும். நாம் கிறிஸ்தவர்கள், நம்பிக்கையாளர் என்பதை எப்படி வெளிப்படுத்துவது? இது போல வருஷத்துக்கு ஒரு தடவை திருவிழா கொண்டாடுறது, அல்லது உயிர்ப்பு பெருவிழா, கிறிஸ்துமஸ் பெருவிழா, அந்த சமயத்துல திரளாக கூடி வருவது, இதனால் தான் நாம் நம்பிக்கையாளர்கள் என்று வெளிக்காட்டுகிறோமா? இதை தாண்டி நான் அன்றைக்கு கேட்டேன் ஒரு சிறு பையனிடம், ஒரு நம்பிக்கையாளர், ஒரு கிறிஸ்தவர் என்று எப்படி காட்டுவது என்று. அவன் உடனே சொன்னான், சாமி, முதல் அடையாளம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டாம். திரளாக கூடி வந்திருக்கின்ற என்னுடைய பாசமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறீர்களா? ஒருவேளை ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு வர முடியாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஜெபிப்பதை யாருமே நிறுத்திவிட முடியாது.
ஜெபிப்பது என்றால் என்ன? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது, இதுதானே ஜெபம். ஆண்டவரோடு பேசுவது. மாதா பேசினார்கள். அந்த மாதாவின் பிள்ளைகள், விண்ணரசி மாதாவின் பக்தர்கள் எல்லாரும் ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் பேச வேண்டும். அவரின்றி நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. நம்முடைய அன்பு தாயை பாருங்கள். எலிசபெத் அம்மாவின் வீட்டுக்கு போனார்கள். எலிசபெத் அம்மா இவரை புகழ்ந்தார்கள். உடனே கடவுளுக்கு அந்த புகழ்ச்சியை சாற்றினார்கள். என் ஆன்மா ஆண்டவரை ஏத்தி போற்றுகின்றது, என் மீட்பராம் கடவுளை நினைந்து என் இதயம் களி கூறுகின்றது. ஆண்டவரோடு பேசுகின்றார்கள். ஆண்டவரோடு பேசுகின்றீர்களா? ஜெபிக்க தெரியாது என்று யாருமே சொல்லவே முடியாது. சின்ன பிள்ளைங்க கூட, அம்மா இன்னைக்கு சாப்பாடு போடு, பசிக்குது, அது வேணும் இது வேணும்னு கேக்குது. நம்மால கேட்க முடியாம இருக்குமா? நிச்சயமா கேட்க முடியும். எல்லாருக்கும் புலம்ப தெரியும். ஆண்டவரே உன்னை நம்பினா நல்லது நடக்கும்னு சொன்னா எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியலையே. சிலுவையிலிருந்து ஆண்டவர் புலம்பினார் கூட, என் பிதாவே என் பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர் புலம்பினார் பாருங்க. ஆண்டவரே இவ்வளவு நல்லது நடந்திருக்கே என் வாழ்க்கையில, நன்றி ஆண்டவரே சொல்ல முடியும் தானே. ஆண்டவரே தெரியாம பாவம் செஞ்சுட்டு ஆண்டவரே என்னை மன்னிச்சிரு ஆண்டவரே சொல்ல முடியும் தானே. ஆண்டவரோடு பேசுங்கள், ஒவ்வொரு நாளும் பேசுங்கள். காலையிலே பேசுங்கள், மாலையிலே பேசுங்கள், உங்கள் வாழ்க்கை மிளிரும். அதற்குத்தான் மாதா நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கிறார். கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை என்று அவருக்கு சொல்லப்பட்டது. நீ விடியற் காலையில எழுந்திருப்பதும் வீண், இரவு வெகு நேரம் கழித்து உறங்கச் செல்வதும் வீண். ஆண்டவரே வீட்டை கட்டினால் ஒழிய கட்டுவோருடைய உழைப்பெல்லாம் வீணே. ஆண்டவரே நகரை காத்தால் ஒழிய காப்போருடைய விழிப்பெல்லாம் வீணே. திருப்பாடலில் நான் வாசிக்கிறோம். நம்புங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே. ஒருவேளை உடனடியாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற நேரத்தில் உங்கள் துன்பம் தீராமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அந்த துன்பத்தினூடே கூட சக்தியை கொடுத்து வல்லமையை கொடுத்து தொடர்ந்து செல்ல ஆண்டவர் உங்களை சரி செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. இதுதான் நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற செய்தி. ஜெபிக்கின்ற குடும்பம். இதுவரை ஜெபிக்காதவர்கள் எல்லாம் இன்றையிலிருந்து ஜெபிக்க வேண்டும். இந்த திருவிழாவின் நிறைவாக இது மாற வேண்டாம். நானும் ஜெபிக்க வேண்டும், நீங்களும் ஜெபிக்க வேண்டும். ஒரு ஃபாதர் சொன்னாரு என்கிட்ட, பிஷப், என் வாழ்க்கையே மாறி போச்சு. ஏன் தெரியுமா? ரொம்ப லேட்டா லேட்டா எழுந்துகிட்டே இருந்தேன். ஆனா லாஸ்ட் 6 மாசமா ஒவ்வொரு நாளும் காலையில 4 மணிக்கு எழுந்திருக்கிறேன். 2 மணி நேரம் ஜெபிக்கிறேன். பூசை வைப்பதற்கு முன்பாக என் வாழ்க்கையே மாறிவிட்டது. இந்த சாட்சியத்தை எல்லாருக்கும் சொல்லுங்கள் என்று என்னிடம் சொன்னார். பிரியமானவர்களை, நீங்களா ஜெபித்து பாருங்கள். நின்று நிதானிக்க நேரம் இல்லை என்றால் கவலைகள் நிறைந்த இந்த வாழ்க்கை எதற்காக? இன்னைக்கு பிஷப் வந்தாரு, நம்ம மறை மாவட்டத்திலிருந்து பிறந்த பிஷப் வந்தாரு. இன்னையிலிருந்து ஜெபிக்காமல் என் வாழ்க்கையை, என் நேரத்தை, என் நாளை தொடங்க மாட்டேன். ஜெபிக்காமல் தூங்க செல்ல மாட்டேன் என்று செய்யுங்கள். எல்லா குடும்பங்களும் ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நான் சொன்னது ஒரு பகுதி தான், ஆண்டவரோடு பேசுவது. இதை விட முக்கியமானது ஆண்டவர் பேசுவதை கேட்பது. விண்ணரசி மாதா ஆண்டவர் பேசுவதை கேட்டார்கள். லூக்கா நற்செய்தியில 2 முறையாவது சொல்லப்பட்டிருக்கிறது. மரியா இவை எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார். புனித ஜெரோம் சொன்னார், வேதாகமத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன். பெரிய சிலுவை போட்டிருந்தா, வீட்டுல ஒரு பெரிய சுரூபம் வச்சிருந்தா நீ கிறிஸ்தவரா? கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை உனக்கு தெரிஞ்சாதான் நீ கிறிஸ்தவர். பைபிள்ல 27 புதிய ஏற்பாட்டு நூல்கள் இருக்கிறது, 46 பழைய ஏற்பாடு நூல்கள் இருக்கிறது. எல்லாம் 73 புத்தகங்கள். ஏதேதோ படிக்கிறோம், பைபிள் தெரியுமா என்றால் இல்லை. எத்தனையோ பேர் சொல்லி இருக்காங்க எனக்கு, பிஷப் உங்க குரல்ல நான் பைபிளை ஒவ்வொரு நாளும் கேட்கிறேன், கேட்டு என் மனசு மென்மை ஆயிடுச்சு, விசாலம் ஆயிடுச்சு, தாராளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ரொம்ப ஆறுதலா இருந்தது எனக்கு. எதை கேட்கிறோமா அப்படியே உருவாக்குறோம், எதை படிக்கிறோமா அப்படியே உருவாக்குறோம், எதை பார்க்கிறோமோ அப்படியே உருவாக்குறோம். கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு அப்படின்னு ஒரு பாட்டை கேட்டீங்கன்னா அடிக்காதவங்க கூட அடிக்க ஆரம்பிச்சிருவான் பார். கண்ட கண்டதையெல்லாம் பார்ப்பது கேட்பது வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை உருமாற்றும்.
கேளுங்கள், நீங்கள் வாழ்வடைவீர்கள். விவிலியத்தை வாசியுங்கள், தியானியுங்கள், நிச்சயமாக ஆண்டவர் உருமாற்றுவார். ஆண்டவருடைய பேச்சை நாம் கேட்க வேண்டும். கேட்டுக்கொண்டே இருங்கள். மாதா நமக்கு மாதிரி பாருங்கள். உம்முடைய வார்த்தையின்படி எனக்காகட்டும். கானாவூர் திருமணத்தில் இன்றைக்கு கேட்டோம். மாதா சொன்னது, என் மகன் சொல்வதை கேளுங்கள், என் மகன் சொல்வதை கேளுங்கள். பாருங்கள், தந்தை கடவுள் தாபோர் மலையிலிருந்து இவருக்கு செவி சாயுங்கள் அப்படின்னு சொன்னார். நான் கூட என்னுடைய விருது வாக்கா என்ன எடுத்தேன்னா, அவருக்கு செவி சாயுங்கள், டு லிசன் டு ஹிம். கடவுளுக்கு நம்ம எல்லாரும் கேட்கணும். நான் செவி சாய்க்கணும், என்னுடைய மக்கள் கடவுளுக்கு செவி சாய்க்க நான் துணை செய்யணும். ரொம்ப ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்டு இன்றையிலிருந்து மாறு. ஒரே மாசம் போதும் பைபிள் ஃபுல்லா கேட்கறதுக்கு, ஞாபகம் வச்சு. இரண்டாவது, நிறைய மாதா பத்தி சொல்லலாம். ரெண்டாவது ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்கிறேன். Mata is a compassionate mother, இரக்கமுள்ள தாய், இரக்கமுள்ள பெண்மணி. நீங்க எல்லாரும் இன்றையிலிருந்து மென்மையான, கனிவான, இரக்கம் நிறைந்த நம்பிக்கையாளராக மாற வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எனக்கு ஆசை பாருங்க. பக்திக்கு ஆப்போசிட் நான் எப்ப பார்த்தாலும் சொல்லுவேன், அது கடவுளை எதிர்ப்பது கிடையாது. பக்திக்கு ஆப்போசிட் என்னன்னா கல் நெஞ்சம். நான் கோயிலுக்கு வரேன், ஆனா கல் நெஞ்ச காரியா இருக்கிறேன் அப்படின்னா அது ஏத்துக்கவே முடியாது. மென்மையான இதயமுடையவர்களாக மாற வேண்டும். மாதாவனுடைய வாழ்க்கையில பாருங்க, இந்த மென்மை எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது என்று. அன்னைக்கு பாருங்க, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறார்கள். 6 மாசம் ஏற்கனவே எலிசபெத் அம்மாவுக்கு வயசான காலத்தில் கருவுற்றிருக்கிறார்கள். உடனே ஒரு நெடிய பயணம் அவரோடு இருப்பதற்காக. என்ன கனிவு, அக்கறை பாருங்க.
கணவரோடு அரசனுடைய கட்டளைக்கு பணிந்து நிறைமாத கர்ப்பிணியாக பெத்லகேமை நோக்கி பயணம் பாருங்கள். அவரோடு உடன் இருக்க பாருங்கள். அக்கறையோடு காணாமற் போன பிள்ளையை தேடி போகிற தாயை நினைத்து பாருங்கள். 12 வயசில் மட்டும் இல்ல, பின்னாடி உண்ணவில்லை உறங்கவில்லை என்று பேசிக் கொள்கிறார்கள். என் பிள்ளை சாப்பிடலையாமே, எல்லாருக்கும் நல்லதுதானே செய்து மாதா தேடி போறாங்க பாருங்க. அந்த கானாவூர் திருமணத்துல மகனே ரசம் தீர்ந்து விட்டது என்று சொல்கிற தாயை பாருங்கள். சிலுவை அடியில மகனோடு சேர்ந்து துன்புறுகின்ற அந்த தாயை பாருங்கள். சிதறுண்டு போக இருந்த திரு அவையை கட்டி காக்க அவர்களோடு சேர்ந்து ஜெபிக்கின்ற தாயை பாருங்கள். அன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் கூட நாம் எல்லாரும் அந்த தாயிடம் போக முடியும். துன்ப கூர் முனை வாழ் உள்ளம் துளைத்து ஊடுருவி பாயுங்கால் அன்பு தாய் உன் மார்பிடையே அழுந்த முகம் வைத்தழுதிடுவேன். பண்பு கரம் கொண்டெனை அணைத்திடுவாய், பரிவோடு என்னை தேற்றிடுவாய். நம்முடைய தாய் தான். தொடர்ந்து எத்தனையோ புதுமைகள் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளாம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளாம் என்று நாம் கேட்கின்ற போதெல்லாம் கனிவோடு அற்புதங்களை செய்கின்ற நம்முடைய தாய் விண்ணரசி தாய். அந்த தாயின் மனநிலையோடு துன்புறுகின்ற அத்தனை பேரோடும் இணைந்திருங்கள். பிரியமானவர்களே, இதுதான் என்னுடைய ஆசை. உலகத்தில் இருக்கிற எல்லா துன்பத்தையும் நம்ம குறைக்க முடியுமா? குறைந்தபட்சம் உடைய குடும்பத்துல ஏதாவது நீ செய்யக்கூடாதா? மாதா, நான் அடிக்கடி சொல்லுவேன், இயேசு குழந்தையை வயிற்றிலே சுமந்து கொண்டுதான் கருவுற்ற உடனேதான் எலிசபெத் அம்மாவை நோக்கி போனார்கள். போய் என்ன பண்ணாங்க? எலிசபெத் அம்மாவை வாழ்த்தினார்கள், அவர்களோடு உடன் இருந்தார்கள். என்ன செஞ்சிருப்பாங்க? பெருக்கி இருப்பாங்க, துவைச்சிருப்பாங்க, சமைச்சிருப்பாங்க, ஆடு மாடை பார்த்து இருந்திருப்பாங்க. அவங்க வேலையெல்லாம் குறைச்சாங்க. போன உடனே வந்து எலிசபெத் அம்மாவுக்கு சந்தோஷம். எவ்வளவு மகிழ்ச்சி எனக்கு தெரியுமா? எனக்கு மட்டும் மகிழ்ச்சி இல்லை, என் வயிற்றுல இருந்த குழந்தையும் துள்ளுச்சு அப்படின்னு எலிசபெத் அம்மா சொல்றாங்க. நிச்சயமா சக்கரியாவும் சந்தோஷப்பட்டிருப்பார். அவர் பேச முடியலன்னாலும் அவரும் சந்தோஷப்பட்டிருப்பார். நம்முடைய வேலையெல்லாம் என் வீட்டில் இருப்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவேன்.
ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டேன், அவருடைய திருவுடலை உட்கொண்டேன். நான் போகும்போது அவங்கள அழ வைக்கலாமா? அன்னைக்கு எலிசபெத் அம்மா சந்தோஷப்பட்டாங்க. உன் வீட்டுல இருக்கிற எலிசபெத் அம்மா சக்கரியா, உன் வீட்டுல இருக்க திருமுழுக்கு யோவான் அழ வைக்கணுமா? அக்கறையோடு அவர்களை பார்த்துக் கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகள், மகிழ்ச்சியை உண்டு பண்ண வேண்டாம். உன்னாலான மகிழ்ச்சியை தர வேண்டும். சின்ன பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிச்சா மகிழ்வார்கள். பெற்றோர் பொறுப்பாக வாழ்ந்தால், வீண் செலவு செய்யாமல், குடிக்காமல், தியாக வாழ்வு வாழ்ந்தால் பிள்ளைகள் மகிழ்வார்கள், ஆண்டவர் மகிழ்வார். இதுதானே நம்முடைய அழைப்பு. ஒரு காட்டுல ஒரு சிட்டுக்குருவி இருந்துதான். அது அந்த காட்டுல இருக்க பழத்தெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா இருந்துச்சாம். திடீர்னு ஒரு நாள் அந்த காடு பத்திட்டு எரியுது. ஐயோ, எனக்கு வாழ்வு கொடுத்த இந்த காடு பத்தி எரியுதுன்னு சொல்லிட்டு அந்த சிட்டுக்குருவி பக்கத்துல இருந்த ஒரு ஆத்துக்கு போய் ஒரு சொட்டு தண்ணிய எடுத்துட்டு வந்து அந்த எரியிற இடத்துல வந்து போட்டுச்சான். இந்த ஒரு சொட்டு தண்ணீர் அழகுல வர்றது அந்த காட்டு தீய அணைக்க போகுதா? காட்டுல இருந்து ஆற்றுக்கு, ஆற்றுல இருந்து காட்டுக்கு டயர்டாகி செத்து போச்சான். இதை எழுதினவர் சொல்றாரு, காட்டு தீ அணைக்கப்படவில்லை என்பது முக்கியம் அல்ல, காடு பற்றி எரியும் போது தன்னால் சும்மா இருக்க முடியாது என்று காட்டியதே இந்த குருவி. அதுதான் பெற்றோர்கள், வயதானவர்கள், உடன் பிறப்புகள் கண்ணீர் வடிக்கிறார்கள். சும்மா இருக்கிறாயா? உன்னிடம் கடவுள் இருக்கிறதா? மாதாவிடமிருந்து நீ கற்றுக்கொள்ள மாட்டாயா? ஆண்டவர் கேட்கிறார். பிரியமானவர்களே, விண்ணரசி நம்பிக்கையாளர், இரக்கமுள்ளவர், விடாமுயற்சியோடு தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தவர். நாமும் விண்ணகம் செல்ல வேண்டும். மாதாவை போல நம்புவோம். மாதாவை போல மென்மையான இதயம் உள்ளவர்களாக இரக்கத்தோடு போகும் இடமெல்லாம் ஆண்டவரை தாங்கி சென்று மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்போம்.